லா, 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 லா. ஏ ரோசி, நின்னுடி. என்னண்ணே? வாசல்ல கொண்டு வந்து விட்டுட்டு போறானே, அவன் யாருடி? அண்ணே, அவன் என் ஃப்ரெண்டுண்ணே. ஃப்ரெண்டுங்கிற இறுக்கி பிடிச்சிட்டு வந்த, பார்த்தா ஃப்ரெண்டு மாதிரி ஒன்றும் தெரியலையே. ஃப்ரெண்டு தானே. ஏண்டி பொய்யாடி சொல்ற? நாலு சாத்து சாத்துனா தான் நீ எல்லாம் அடங்குவ. அண்ணே அடிக்காதண்ணே, வலிக்குதனே. அண்ணே அடிக்காதண்ணே, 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 வலிக்குதண்ணே. ஏண்டி ஓவரா நடிச்சிட்டு இருக்கிறியா நீ? நான் உன்னை அடிச்சா தாதடி. இருடி, அம்மாவை கூட்டிட்டு வரேன். உன் அம்மா வந்து விரல் கட்டையால சாத்துனாதாண்டி சரியாகும். அச்சச்சோ, அம்மா வந்து அடிக்க போறாங்களே. அம்மா கிட்ட அண்ணன் சொல்ல போறானே. என்ன அம்மா அடிச்சா தாங்க முடியாது, பயமா இருக்குதே. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே.